அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பதிகம். இத்தனை ஒன்பது பதிகங்களாக மாணிக்க வாசகர் மனிதர்களாகிய நாம் எம்பெருமான் சிவபெருமானை ஆட்கொள்ள வேண்டும் என்று அவனை வேண்டி பள்ளி எழுந்தருளச் செய்வதாக இந்த பதிகங்கள் அமைந்திருந்தன. ஆனால் இந்த பத்தாவது நாள் பதிகம் எப்படி இருக்கிறது என்றால், தேவர்களும் மனிதர்களும் பேசிக்கொள்வதாக, தேவர்கள் மனிதர்களோடு சேர்ந்து இறைவனை பள்ளி எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. பதிகத்தை பார்த்துவிட்டு வரலாம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தியமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்பது மாணிக்கவாசகர் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பதிகம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம், அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய். இப்போது தேவலோகத்திலே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் இந்த பூமியிலே நாம் வந்து பிறக்கவில்லையே என்று பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு, வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இந்த பதிகத்தை முதல் வரியில் அமைத்திருக்கிறார். இந்த பூமியில் தோன்றி விழிப்புணர்வு கொண்ட ஆன்மாக்கள் எல்லாம் சிவனருளால் அடியார்களாக மாறி ஈசனால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய ஆத்மநாதர் எல்லா ஆன்மாக்களையும் ஆட்கொண்டு அருளி செய்கின்றார். மனிதர்களாக பிறந்த விழிப்புணர்வு கொண்ட ஆன்மாக்களை ஆட்கொண்டு அருளுகின்றார். சிவகிருபையால் அவனது அனுபவங்களில் மனிதர்கள் எல்லோரும் திளைத்து மகிழ்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேறு நமக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்று தேவர்கள் எல்லோரும் வருந்தும் விதமாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. தேவர்கள் எல்லோரும் மனிதர்களை நினைத்து பார்க்கிறார்கள். இந்த பூமியிலே மனிதர்களாக அவர்கள் பிறந்ததால் திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய சிவபெருமானால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். அவனுடைய அருள் அவனுக்கு முழுவதுமாக கிடைக்கிறது. ஆனால் தேவலோகத்திலே நாம் இருப்பதன் காரணமாக அவனை முழுவதுமாக அடைய முடியவில்லையே, அவனால் ஆட்கொள்ளப்படவில்லையே என்று வருந்தும் விதமாக இந்த நான்கு வரிகள் அமைந்திருக்கின்றன. அடுத்தது யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறார்கள் என்பதை அடுத்த வரியில் சொல்லுகின்றார். திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய்க்கருணையும் நீயும். ஆனால் இந்த பூமியிலே மனிதராக பிறக்காத காரணத்தால் சிவன் ஆட்கொள்ளப்படாமல் வீணாக நாளை போக்குகின்றோம் என்று திருமாலும் திருமாலுடைய நாபிக்கமலத்திலிருந்து தோன்றிய அந்த நான்முகனும் வருந்துகின்றனர் என்று சொல்லுகின்றார். தேவர்கள் மட்டுமல்ல, தேவர்களோடு சேர்ந்து திருமாலும் நான்முகனும் கூட வருந்துவதாக, நாம் எல்லோரும் பூமியில் பிறக்காத காரணத்தினால் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்படவில்லையே என்று இந்த நாளையெல்லாம் வரிதாக போக்கிக் கொண்டிருக்கிறோமே என்று வருந்தும் விதமாக இந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. அடுத்த வரிகளில் அவனியில் புகுந்து எமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. கருணையுடன் இந்த உலகிற்கு வந்து எங்களை ஆட்கொண்டு அருளும் நீ எப்படிப்பட்டவன்? எவருக்கும் கிட்டாத அருள் செல்வம், எங்களுக்கு மட்டுமே கிடைத்திருக்கக்கூடிய அமுதம், என்னும் போதே நிகழ வைக்கும் அருள் வள்ளலாயிற்றே நீ சிவபெருமானே, எங்கள் பொருட்டு எங்களை ஆட்கொள்வதற்காக நீ இங்கே எழுந்தருள வேண்டும் என்று கேட்கின்றார் மணிவாசகர். படைக்கும் காக்கும் தேவர்கள் கூட இந்த மார்கழி அதிகாலையில் ஈசனை தாங்கள் தரிசிக்க முடியவில்லையே, இந்த மானிடர்கள் அந்த பாக்கியத்தை பெற்றுள்ளார்களே என்று வியக்கிறார்கள். ஆனால் பெரும் கருணை கொண்ட எங்கள் சிவபெருமானோ, நீயோ எங்களை தேடி வீதியில் வருகிறாய், இந்த புண்ணியம் கிடைக்க நாங்கள் இன்னும் வழி வழியாக உங்கள் அடியாராக இருக்க விரும்புகிறோம், எங்களுக்காக திருப்பள்ளி எழுந்து எங்களை காக்கும் சிவமே, உம்மை என்றென்றும் போற்றுகின்றோம் என்று சொல்லுகின்றார் மணிவாசகர். உறங்கவே உறங்காத ஆதிசிவத்துக்கு கற்பனையாக திருப்பள்ளி எழுச்சி பாடலை பாடி, உண்மையாகவே அவர் சிவபெருமானை இங்கு எழுப்பவில்லை, சிவபெருமானை எழுப்புவதாக அதன் வழியே நமது ஆன்மாக்களை எழுப்புகின்றார். அந்த ஆன்மாக்களை எல்லாம் எழுப்பி ஈசனோடு ஒன்றி வைக்கக்கூடிய பெரும் பணியைத்தான் இந்த திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களில் மாணிக்க வாசகர் செய்திருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று சொல்வது போல் இந்த முப்பது நாட்களும் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை நாம் தினந்தோறும் சிந்தித்திருக்கிறோம். இறைவனுடைய கருணையால் அனைவருக்கும் எல்லா விதமான நலன்களும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொள்ளுகிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.